பீகார்ல இந்த SIR அப்புறம் இவ்வளவு குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்காரு இல்லையா? 81 லட்சம் பேர் ஏன் விடுபட்டான்? நீ இரட்டை வாக்குரிமைனா ஒரு வீட்டுல 100 ஓட்டு பதிவாயிருக்கு. ஒரே வீட்டுல 100 பேர் வாழ்வானா? ஒரு வீட்டுல. அப்ப நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற. ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தைகள் நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கட்டுரையை படிச்சு பாருங்க. இவ்வளவு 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 புள்ளி விவரமா எழுதியிருக்காப்புல. ஒவ்வொருத்தனும் 2 வாக்குரிமை 2 வாக்குரிமை வச்சிருக்கிறவன் எண்ணிக்கை முத இருந்ததை விட பல மடங்கு கூடியிருக்கு. அப்ப இந்த SIR எந்த பயனும் இல்லை. இந்த சிறப்பு சீர்திருத்தம்ங்கிறது வாக்கு திருட்டு திருத்தமா தான் இருக்கே ஒழிய இது சீர்திருத்தமா எங்க இருக்கு?
இல்ல, பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்ப இந்த SIR இப்ப பீகார்ல வந்து வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்குல்ல அப்படின்ற ஒரு பாயிண்ட் முன் வச்சு.
கள்ள ஓட்டு போட்டா வாக்கு சதவீதம் அதிக 81 லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே ஏன்னு சொல்ல முடியுதா? எங்க அதிகரிச்சிருக்கு? இருக்கிற வாக்காளர்ல 8 கோடி 8 கோடி 22 ஆயிரத்துல நீங்க இதுல 81 லட்சம் பேர் வெளியில நிக்கிறானே எங்க அதிகரிச்சிருக்கு?